ஒரு அழகான காட்டில் ஆணவம் குணமுள்ள முயலும் மற்றும் ஒரு ஞானமுள்ள ஆமையும் வாழ்ந்து வந்தன. ஆனால் முயல் எப்போதும் ஆமையை தாழ்வாக பேசுவான். அதேபோல் இன்னைக்கும் நீ மிக மெதுவாக நடக்கிறாய். நான் ஓடினால் ஒரு நொடியில் முன்னால் சென்று விடுவேன் என்று பெருமை அடித்துக் கொண்டிருந்தான். அப்படியா, ஓர் போட்டி நடத்தி பார்க்கலாமா என்ற ஆமை சவால் விட்டான். முயல் சிரித்துவிட்டு, எனக்கு சவால் விடுறியா ஆமை, நீ எப்படியும் ஜெயிக்க முடியாது என்று ஆணவத்தோடு பதில் அளித்தது. போட்டி தொடங்கியது. முயல் ஒரு பாய்ச்சலிலேயே பல தூரம் சென்றுவிட்டனர். முயல் நினைத்தது, ஆமை இன்னும் போட்டியைத் தொடங்கவுமில்லை என்று ஆமையை அலட்சியமாக நினைத்து ஒரு மரத்தடியில் உறங்கிவிட்டது. ஆனால் ஆமை மெதுவாக தன் பயணத்தை தொடர்ந்து முன்னேறி சென்றது. முடிவில் முயல் விழித்தபோது ஆமை போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டது. முயல் அதிர்ச்சியாக தன் அலட்சியத்தனத்தை உணர்ந்தது. வேகம் இல்லாவிட்டாலும் விவேகத்துடன் முயற்சித்தால் வெற்றியை அடையலாம். ஆணவம் கொண்டு மற்றவர்களை அலட்சியமாக நினைத்தால் தோல்வியை தரும் என்று முயலுக்கு ஆமை கற்றுக் கொடுத்தது. இந்த கதையின் ஊடாக விவேகத்துடன் மற்றும் முயற்சி ஊடாக தன் பயணத்தை தொடங்கினால் தன் இலக்கை அடையலாம் என்று புகழ்பெற்ற நீதியை கற்றுத் தருகிறது.